வணக்கம். ஒரு சூப்பர் ஸ்டாரோட சினிமா வாழ்க்கை முடிவுக்கு வரும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? நாம பார்க்க போறது ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவை பத்தி. இது வெறும் நடிகர் விஜயோட ஃபேர்வெல் மட்டும் இல்ல, இது ஒரு தலைவரோட என்ட்ரி. ஒரு ஸ்டார் எப்படி ஒரு லீடரா மாறினாரு. வாங்க, அந்த நைட்ல நடந்த முக்கியமான விஷயங்களையெல்லாம் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, இந்த மொத்த டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் நாம புரிஞ்சுக்க ஒரு அஞ்சு முக்கியமான பாயிண்ட்ஸா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல மலேசியாவுல நடந்த அந்த பிரம்மாண்டமான ஈவெண்ட், அப்புறம் அவர் எடுத்த அந்த உறுதியான முடிவு, அவரோட கேரக்டர் எப்படி வெளியில தெரிஞ்சது, ஒரு இன்ட்ரோவர்ட்டா இருந்தவர் எப்படி மாறினார், கடைசியா அந்த ரொம்ப எமோஷனலான ஃபேர்வெல். இது எல்லாத்தையும் டீப்பா பார்ப்போம். சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஈவெண்ட் எங்க நடந்ததுங்கிறத பத்தி தான். தமிழ்நாட்டுல இல்லைங்க, மலேசியாவுல. ஏன் மலேசியா? யோசிச்சு பாருங்க, இதுவே அவரோட குளோபல் ரீச்சுக்கு ஒரு பெரிய உதாரணம் இல்லையா? எண்பதாயிரம் பேர் சும்மா இல்ல, ஒரு ஸ்டேடியமே ஃபுல்லா நிரம்பி வழிஞ்சது. யோசிச்சு பாருங்க, இது வெறும் ஃபேன்ஸ் கூட்டம் மட்டும் இல்ல, ஒரு சகாப்தத்தோட கடைசி சாப்டரை பாக்கறதுக்கும் ஒரு புதிய தலைவரோட தொடக்கத்தை கொண்டாடவும் உலகத்திலிருந்து வந்து குவிஞ்ச கூட்டம் அது. சரி, இவ்ளோ பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி விஜய் என்ன சொல்ல போறாரு? இதுதான் அன்னைக்கு எல்லார் மனசுலயும் இருந்த மில்லியன் டாலர் கேள்வி. அவர் சொன்ன விஷயம்தான் அந்த இரவோட ஹெட்லைனு. சினிமாக்கு முழுசா முழுக்கு போட போறேன் அப்படிங்கிற அவரோட அந்த அசைக்க முடியாத முடிவு.
இப்ப பாருங்க, விஜய்க்கு முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருந்துச்சு. ஒன்னு, இவ்ளோ அரசியல் விமர்சனங்கள் வருது, சரி ஈஸியா இன்னொரு படம் பண்ணிட்டு போயிடலாம்னு நினைக்கிறது. இன்னொன்னு, கஷ்டமான இந்த அரசியல் பாதை. அவர் எதை செலக்ட் பண்ணாரு? தன்னோட சினிமா கெரியருக்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாரு.
இதுல எந்த ஒரு கன்ஃபியூஷனுக்கும் அவர் இடம் கொடுக்கவே இல்ல. ரொம்ப தெளிவா, நான் சினிமாவை விட்டு விலகிறேன், இதுதான் என் கடைசி படம், இது என் கடைசி படத்தோட இசை வெளியீட்டு விழா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி தன்னோட முடிவை ரொம்ப ஆணித்தரமா பதிவு பண்ணாரு.
உண்மையில இந்த உறுதி அவருக்கு ஒன்னும் புதுசில்ல. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல நான் சினிமாவுக்காகவே பிறந்தவன்னு சொல்லியிருப்பாரு. அன்னைக்கு சினிமா மேல காட்டின அதே டெடிகேஷனையும் உறுதியையும் தான் இன்னைக்கு அரசியலுக்காக காட்டுறாரு. இது ஒரு நேச்சுரல் எவல்யூஷன்னு சொல்லலாம்.
சரி, இந்த பெரிய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த நைட்ல விஜயோட உண்மையான கேரக்டர் சில சின்ன சின்ன மொமெண்ட்ஸ்ல வெளியில வந்துச்சு. ஒரு லீடருக்கு தேவையான குவாலிட்டிஸ் அவர்கிட்ட இருக்கா? இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அதுக்கு பதில் சொல்லுச்சு.
அவருக்கு வயசு ஐம்பத்தி ஓரு. பொதுவா இந்த ஏஜ்ல எனர்ஜி லெவல் கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா? ஆனா விஜயோட எனர்ஜி பல மணி நேரம் நடந்த அந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறமும் கொஞ்சம் கூட குறையல. இது ஒரு அரசியல்வாதிக்கு எவ்ளோ முக்கியமான பிசிக்கல் ஃபிட்னஸையும் மென்டல் ஸ்ட்ரெங்த்தையும் காட்டுது பாருங்க.
உதாரணத்துக்கு, ஸ்டேஜ்ல அவங்க அப்பாவை பார்த்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஓடினது அவரோட பணிவை காட்டுச்சு. கூட்டம் அரசியல் கோஷம் போட்டப்போ அதை போலீஸ வச்சு ஜோக்கா டீல் பண்ணது அவரோட சமயோசித புத்திய காட்டுச்சு. முக்கியமா அவரோட போட்டியாளரான அஜித் நடிச்ச பில்லா படத்தை பாராட்டுனது இது ரொம்பவே முதிர்ச்சியான ஒரு நல்ல அரசியல் நாகரிகத்துக்கான தொடக்கமா பார்க்கப்பட்டுச்சு.
இந்த கேரக்டர் ட்ரீட்ஸ் எல்லாத்தையும் விட எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தின ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, ஒரு காலத்துல ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவரா இருந்த விஜய் இப்போ ஒரு கம்பீரமான பப்ளிக் ஃபிகரா மாறின அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான்.
இந்த டைம்லைனை பாருங்களே. போக்கிரி டைம்லலாம் ஸ்டேஜ்ல ரொம்ப அமைதியா இருப்பாரு, அப்பா தான் பேசுவாரு. ஆனா ஜனநாயகன் விழாவுல ஓடுறது, ஆடுறது, பேசுறதுன்னு மொத்த ஈவெண்ட்டே அவரே வழி நடத்தினாரு. நிச்சயமா இந்த மாற்றம் எதேச்சியா நடந்ததில்ல.
அவர்கிட்டயே இந்த புது எக்ஸ்ட்ரோவர்ட் ஸ்டைல பத்தி கேட்டப்போ அவரோட பதில் சிம்பிள், கப்பு முக்கியம். அதாவது தன்னோட அரசியலுங்கிற இலக்கு அடைய இந்த மாற்றம் ரொம்ப முக்கியம்னு அவரே ஒத்துக்கிறாரு. சோ இது ஒரு பிளான் பண்ணின டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
சரி, இப்போ நாம அந்த இரவோட கிளைமேக்ஸ்க்கு வரோம். ஒரு பக்கம் ஃபேன்ஸோட இமோஷன்ஸ் கரை புரண்டு ஓடுது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் கூட அசராத உறுதியோட விஜய் நின்னுட்டு இருக்காரு. இது உணர்ச்சிக்கும் உறுதிக்கும் நடந்த ஒரு போராட்டம் தான்.
சொல்லப்போனா அவரை அழ வைக்க ஒரு முயற்சியே நடந்துச்சு. ஆர்கனைசர்ஸ் அவரோட கத்தி படத்துல வர்ற அந்த உருக்கமான பாட்டை திரும்ப திரும்ப ப்ளே பண்ணாங்க. மொத்த ஸ்டேடியமும் எமோஷனல் ஆகிடுச்சு. அப்போ எல்லார் மனசுலயும் ஒரே கேள்விதான், விஜய் அழுவாரா? ஆனா அவர் உடையவே இல்ல. பக்கத்துல இருந்தவங்க கிட்ட, அவங்க என்ன அழ வைக்க ட்ரை பண்றாங்க, ஆனா நான் அழமாட்டேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங்னு சொல்லிருக்காரு. தன்னோட சினிமா பயணத்தை கண்ணீரோட முடிக்காம ஒரு கொண்டாட்டமா முடிக்கணும்னு அவர் ரொம்ப உறுதியா இருந்தாரு.
அதனால இந்த மொத்த ஈவெண்ட்டும் எமோஷன்ஸையும் தாண்டி ஒரு தெளிவான மெசேஜ சொல்லுச்சு. இது வெறும் ஃபேர்வெல் இல்ல, இது கடந்த காலத்துக்கான ஒரு செலிப்ரேஷன், அதே நேரத்துல எதிர்காலத்தை நோக்கிய ஒரு உறுதியான முதலடி.
இப்ப இளைய தளபதிங்கிற பட்டத்துல இருந்து ஜனநாயகன்கிற ஒரு புதிய பயணத்துக்கு வந்திருக்காரு. ஒரு சாப்டரை இவ்ளோ கச்சிதமா முடிச்ச அவரு அடுத்த சாப்டரை எப்படி எழுத போறாரு? அதுதான் இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.